Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆருத்ரா தரிசன சிறப்பாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊட்டத்தூர் திருத்தலத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருச்சி மாவட்டத்தில் உள்ளது ஊட்டத்தூர் திருத்தலம். இங்கு அகிலாண்டேஸ்வரி உடனாய சுத்தரத்தினேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் 1000 ஆண்டுகளுக்கும் மிகவும் பழமையானது. பிரம்மதேவனால் வழிபாடு செய்யப்பட்டது என்று ஆலய வரலாறு சொல்கிறது. ஒருமுறை பிரம்மனுக்கு சாபம் உண்டானது. அந்த சாபம் நீங்க பிரம்மதேவன் இந்த திருத்தலத்திற்கு வந்தார். அவர் தீர்த்தம் ஒன்றை உண்டாக்கி சிவபெருமானை வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றார். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்றே அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் பல்வேறு வியாதிகள் நீங்குவதாக நம்பப்படுகிறது. மூலவர் முன்பாக உள்ள மகா மண்டபத்தின் எதிரில் இருக்கும் பிரம்ம தீர்த்தம் கோடை காலத்திலும் மழை இல்லாத காலத்திலும் வற்றாமல் இருப்பது இறைவனின் திருவருளால் நடக்கும் அற்புதமாகும். இந்த தீர்த்தமே இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய நாள்தோறும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சுமார் 8 அடி உயரம் கொண்ட நடராஜர் திருமேனி உள்ளது. கல்லாலான மிகப்பெரிய நடராஜ உருவத்தில் இதுவும் ஒன்று. இவருக்கு தினமும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை அபிஷேகம் நடைபெறும். ஆலிங்க நதனம், பஞ்சநதனம், சிங்கநதனம், யானை நதனம், யாழி நதனம் என்று ஐவகையான நதனக்கற்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் சிறப்பு வாய்ந்த பஞ்சநதனக்கல்லால் ஆனது இந்த நடராஜர் திருமேனி. சாபம் காரணமாக தான் இழந்த இந்திரலோக பதவியை இந்த நடராஜரை வழிபட்டுத்தான் இந்திரன் பெற்றதாக தலவரலாறு சொல்கிறது. சிறுநீரக பாதிப்பை நீக்கும் சக்தி படைத்தவராக இந்த பஞ்சநதன நடராஜர் திகழ்கிறார். சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் 1 கிலோ வெட்டி வேரை வாங்கி அதை 48 துண்டுகளாக்கி மாலையாக கோர்க்க வேண்டும். பின்னர் நடராஜருக்கு அர்ச்சனை செய்து ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் உள்ள நீரை வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். தினமும் ஒரு துண்டு வெட்டி வேரை பிரம்ம தீர்த்தத்தில் ஊற வைத்து அதன் சாற்றை காலையில் வெறுவயிற்றில் குடித்து வர வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் இவ்வாறு செய்வதால் சிறுநீரக நோய் பாதிப்பு குறையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஊட்டத்தூரின் மேற்கு பகுதியில் சோழேஸ்வரர் என்கிற மேட்டுக்கோவிலை ராஜராஜ சோழன் கட்டியிருந்தார். வில்வ வனத்தின் ஒரு பகுதியில் அமைந்த இந்த ஆலயத்திற்கு ராஜராஜ சோழன் அவ்வப்போது வருவதுண்டு. அது போன்ற நேரங்களில் மன்னர் செல்லும் வழியில் இடையூறுகளை நீக்க வேண்டி முட்புதர் மற்றும் வளர்ந்த புற்களை அகற்றும் பணி நடைபெறும். அப்படி ஒருமுறை நடந்து கொண்டிருந்த பணியின் போது ஓரிடத்தை பணியாளர்கள் மண்வெட்டியால் வெட்ட அதிலிருந்து ரத்தம் பீறிட்டது. தகவல் கிடைத்து அங்கு வந்து மன்னன் ரத்தம் அந்த இடத்தைச் சுற்றிலும் புதர்களை நீக்கச் சொன்னார். அந்த இடத்தில் பழமையான சிவலிங்கம் ஒன்று வெட்டு தழும்போடு காட்சியளித்தது. அந்த இடத்திலேயே கோவில் அமைக்க மன்னன் உத்தரவிட்டார். அதுவே ஊட்டத்தூர் அகிலாண்டேஸ்வரி உடனாய சுத்தரத்தினேஸ்வரர் திருக்கோவில் ஆகும். லிங்கத்தின் தலைப்பகுதியில் உள்ள வெட்டுக்காயத்தை இன்றும் நாம் காண முடியும். சிவாலயங்களில் இருக்கும் நந்தி பெரும்பாலும் மூலவரை பார்த்து மேற்கு நோக்கித்தான் காட்சியளிப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் உள்ள நந்தியாறு நந்திகேஸ்வரர் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். ஒரு முறை கங்கை, யமுனை, கோதாவரி, பிரம்மபுத்திரா உள்ளிட்ட நதிகளுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அதனால் சிவபெருமான் நந்தியம்பெருமானிடம் அனைத்து நதிகளின் நீரையும் குடித்து பார்க்க வேண்டும், குடிக்க முடியாத நதிதான் பெரிய நதி என்று கூறினார். அதன்படி ஒவ்வொரு நதியின் நீரையும் குடித்த நந்தியம்பெருமானால் கங்கை நதியின் நீரை குடிக்க முடியவில்லை. அந்த வகையில் கங்கையே பெரிய நதி என்று அறிவிக்கப்பட்டது. இறந்தவரின் அஸ்தியை இத்திருக்கோவிலுக்கு அருகிலுள்ள ஆற்றில் கரைத்தபோது அது புஷ்பமாக மாறியது. அதன்படி கங்கையை விடவும் சக்தி வாய்ந்தது நந்தியாறு என்று ஈசன் அருளினார். இதன் காரணமாகவே நந்தியாறு செல்லும் கிழக்கு திசை நோக்கி நந்தியம்பெருமான் வீற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. நந்தியின் பெயரும் நந்தியாறு நந்திகேஸ்வரர் என்று பெயர் பெற்றது. சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவில் அதன் உருவாக்கத்திற்காக உலக பிரசித்தி பெற்றது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரசித்தியான நடராஜர் கோவில் நம்ப முடியாத அதிசயத்தை தன்னகத்தை கொண்டுள்ளது என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. நடராஜரின் உருவமே பிரபஞ்ச தத்துவத்தை விளக்குவதாகும். பல இடங்களில் இந்த நடராஜர் சிலை ஐம்பொன்னால் கல்லால் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இங்குள்ள நடராஜர் சிலை செயற்கையாக செய்யப்பட்டதல்ல. பல கோடி சூரிய சக்திகள் கொண்ட அபூர்வ நடராஜர் சிலை. இந்த நடராஜர் சிலை ஆசிய கண்டத்திலேயே இந்தியாவில் தமிழ்நாட்டில்தான் உள்ளது. இந்த சிலை உளி கொண்டு செதுக்கப்பட்டதல்ல. சித்தர்களின் நவலிங்க பூஜையால் சித்தர்கள் வழிபாட்டிற்கு பின் தானாகவே உருவாகிய அற்புதமான சிலையாகும். இந்த சிலை உருவான பாறை பஞ்சநத பாறை என்று கூறுகிறார்கள். இது மிகவும் அபூர்வமான பாறையாகும். 10 லட்சம் பாறை பூமியில் உருவானால் அதில் ஒன்றுதான் பஞ்சநாத பாறையாக இருக்கும். இந்த கோவிலில் ஒருமுறை பிரதோஷ வழிபாடு செய்தால் 1 கோடி புண்ணியம் கிடைக்கும் என்று அகத்தியர் பெருமானார் கூறியிருக்கிறார். வளர்பிறையில் இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி ஜபம் செய்யும் போது பல வகையான தோஷங்கள் நிவர்த்தியாகின்றன. இந்த கோவிலில் பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய பிரம்ம தீர்த்தமும் உள்ளது. இந்த அபூர்வ நடராஜருக்கு சாத்தப்படும் வெற்றி வேரை நீரில் ஊற வைத்து பருகி வர சிறுநீரக கோளாறுகள் அடியோடு குணமாகும். இங்குள்ள கொடிமரம் அருகில் மேல் விதானத்தில் 27 நட்சத்திரம், 15 திதிகள், 12 ராசிகள், 9 கிரகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் நின்று நாம் வழிபடும்போது ஜாதகமே மீண்டும் ஒரு முறை புதிய ஜாதகமாக சிருஷ்டிக்கப்படுகிறது என்பது காலகாலமாக உள்ள நம்பிக்கை.
இது போல் ஆலயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல் இன்னொரு அற்புதமான ஆலயத்தோடு மீண்டும் நாம் சந்திக்கலாம். Thank you.